வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, வந்து சபையை ஃபேஸ் பண்ணிடுங்க. பிராமண சமூகத்தை சேர்ந்த நான் என் வாழ்நாள் முழுவதும் பிராமண பாரம்பரியத்தையே தொடர்ந்து கடைபிடித்து வருவேன். எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்கின்ற பொழுது பிராமண பெண்களையே, பிராமண பையன்களையே, சொல்லுங்க, பெண்களையே திருமணம் செய்து கொள்வேன் என்று இந்த விஷ்ணு சகஸ்ரநாம 500வது வார விழாவில் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமர் அவருடைய சன்னதியில் இத்தனை பிராமண பெரியவர்கள் சபையில் உறுதி பிரமாணம் எடுத்துக்கொள்கின்றேன். என்றென்றும் பிராமணனாகவே திகழ்வேன்.
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில்.